வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வையம்பட்டியில் நூறு நாள் வேலை திட்ட நிதி முறைகேடு குறித்து பாஜக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நூறு நாள் வேலை திட்ட நிதி முறைகேடு குறித்து நடவடிக்கை கோரி பாஜக வையம்பட்டி வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பில் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக திருச்சி புறநகர் மாவட்ட பொதுச் செயலாளர் பொன்னுவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய தலைவர் கோபாலகிருஷ்ணன், குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாஜக திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஞ்சாநெஞ்சன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கண்டன உரையாற்றினார். திமுக அரசை கண்டித்தும், நூறு நாள் வேலை திட்ட நிதி முறைகேடு குறித்து நடவடிக்கை எடுக்க கோரியும் கோஷங்கள் எழுப்பி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாஜக நிர்வாகிகள், நூற்றுக்கணக்கான நூறு நாள் பணியாளர்கள் என பலர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மணப்பாறை சட்டமன்றம் வையம்பட்டி வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பாக நடைபெறும் திமுக அரசின் நூறு நாள் வேலை திட்ட ஊழலை கண்டித்து
காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்ப்பாங்க. மத்தனை கிராமத்திலிருந்து வந்திருக்காங்க. இந்த கிராம மக்களுக்கு பத்திரிகை நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. நியாயம் கிடைக்கணும். முன்னூத்தி பதினாறு ரூபா ஊதியத்தை ஊதியத்தை முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபா ஊதியம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு மத்திய அரசு, நம்ம நரேந்திர மோடி ஐயா சொல்லியிருக்காங்க. இதே
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.